ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன் நான். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சும்மா டைம் கிடையாது எனக்கு. இருந்தாலும் வந்து சரி ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ அப்லோட் பண்ணணுமே அப்படின்னு இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி ஓகே, இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சி ஒரு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்திங்கன்னா மே வந்து 13, ஓகேங்களா. நைட் வந்து 8:55 மண்டே, ஓகேவா. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவேன் நான். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ்புக் குரூப் நினைக்கிறேன். ஸோ அதில் நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, என்னென்னு உங்களுக்கும் காமிக்கிறேன். இந்த மாதிரி ப்ளூ ஹரிசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தார். சரி என்னடா கமெண்ட் பண்ணியிருக்காங்களேன்னு பார்த்தா அவர் வந்து நம்மளை வந்து திட்டின மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் அந்த கமெண்ட்டை வந்து காட்ட விரும்பலை. வேணும்னா நீங்கள் தமிழ்நாடு வான்கோழி விற்பனை அப்படின்ற பேஜை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா. ஸோ ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல, எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, யாராவது போகிற போக்கில் இந்த மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும் பெருசாக இது பண்ணிக்கல நான். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் பார்த்தா ரெண்டாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு, நம்மளை திட்டின மாதிரி பண்ணியிருக்காரு. நம்ம யாரையும் பெருசாக ஏமாத்தலையே, ஏன் இப்படி இப்படி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாடு வான்கோழி விற்பனை பேஜுக்குள்ளே போய் பார்ப்போமே அப்படின்னு பார்த்தா 2 நாளைக்கு முன்னாடி அதில் வந்து நம்மளை பற்றி ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காங்க, ஓகேங்களா. இப்போ வேறு வழி கிடையாது, அந்த கமெண்ட் ஓப்பன் பண்ண சுச்சுவேஷன் தான். ஓகே, தமிழ்நாடு வான்கோழி விற்பனை, ஓகேவா. ஸோ இதில் தான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி போஸ்ட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் போய் பார்க்குறேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் எல்லா போஸ்ட்டுமே அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த தமிழ்நாடு வான்கோழி விற்பனை இந்த பப்ளிக் குரூப் தான் இது. 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து என்னுடைய போஸ்ட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, ஆனால் நம்ம ஏப்ரல் 21 போட்டிருக்கோம். ஆனால் அவங்க 2 நாளைக்கு முன்னாடி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா. இந்த குரூப்பில் தான் நம்ம வந்து அவர் 2 கமெண்ட்ஸ் போட்டிருக்காரு. கீழே இருக்க இந்த போஸ்ட்லேயும் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. ஓகே, அது இருக்கட்டும். நம்மளுக்கும் அவருக்கும் பிரச்சனை கிடையாது. அவர் வந்து சும்மா வந்து சரி ஒரு அவேர்னஸாக இருங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் தான் போட்டிருக்காரு, திட்டிருக்காரு, யாரும் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நல்ல விஷயம் தான், ஓகே, அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, இவர் வந்து காளீஸ்வரன் அப்படின்றவர் வந்து இவர் வந்து நம்மக்கிட்ட வந்து சிக்ஸ் வந்து என்கொயரி பண்ணியிருந்தார். ஓகே, நான் நேற்று இவரிடம் வான்கோழி கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தேன், இவரும் இருக்குன்னு கூறினார். ஓகே, இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எந்த ஊர் என்று கேட்டேன், நான் மதுரை என்று சொன்னேன். சரி மதுரை தான் சொன்னார். ஆனால் விருதுநகர் வரை தான் டெலிவரி இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆமாம், விருதுநகர் வரைக்கும் தான் நான் டெலிவரி பண்ணுறேன், ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறேன், ஓகேவா. ஸோ நான் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன். அதனால விருதுநகர் சரௌண்டிங்கில் எங்கே வந்து ஹைவேஸ் இருக்குதோ, எங்கே ஸ்டேட் ஹைவேஸ் இருக்கோ, என்னால் ஒரு பாசிபிள் லொக்கேஷனுக்கு 20 to 30 kilometre சரௌண்டிங்கில் வந்து என்னால் கொடுக்க முடியும், சரிங்களா. ஸோ அதனால நான் விருதுநகர் வரைக்கும் டெலிவரி இருக்குதுன்னு சொன்னேன். நான் நேரில் வந்து வாங்கி கொள்கிறேன் என்று சொன்னேன். அதற்கு அந்த மனிதன் ஒரு பதிவும் அளிக்கவில்லை.
ஓகே, இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஓகே, இவர் ஏமாற்றுக்காரன் சந்தேகம் எனக்கு உள்ளது, யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். ஓகே, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த போஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இது வந்து அப்போதைக்கு வந்து அவர் என்ன ரீசன் தெரில. அதாவது எனக்கு மெசேஜ் பண்ண உடனே இவர் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை எடுத்து, ஆக்சுவலாக என் நம்பர் இங்கே தான் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் விருதுநகர் லிமிட் மட்டும் பாசிபிள் நான் போட்டிருப்பேன். நேரில் வந்து எடுத்துக்கிறேன்னாரு. நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்குள்ளே மதுரை வரைக்கும்னா நம்ம 250 ரூபா பஸ்ஸில் கொடுத்து விட்லான்னு சொன்னேன். கின்னி கோழிலாம் இருக்கான்னு கேட்டிருக்காரு. ஓகேங்களா? வேறு ஒரு லொக்கேட்டட் அப்படிலாம் கேட்டிருக்காரு. மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன், ரிப்ளை பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதாவது என்னன்னா, வேறு ஒரு லொக்கேட்டட் அப்படின்னு கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன், ரிப்ளை பண்ணுங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த ஒரு நிமிஷத்தில் பண்ணிட்டார். ஓகே, ஸோ அவருக்கு ரிப்ளை பண்ணாமலாம் கிடையாது. சரிங்களா? இப்போ நான் வந்து ஸோ கேமரா ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கன்னா, ஸோ அவரோட சார்ட் வந்து பார்த்திங்கன்னா காளீஸ்வரன் அப்படின்னு பண்ணியிருக்கார் இல்லையா? ஸோ போய் பாருங்கள். மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன், ரிப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35. ஓகேங்களா? எல்லாமே வந்து வேறு லொக்கேட்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 34 பண்ணிவிட்டு 35. ஸோ அவர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகலை, ஒரு நிமிஷம் தான் அதை டக்கு டக்குன்னு தான் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்குள்ளேயே அவர் அவசரப்பட்டுட்ருக்காரு. நம்ம வந்து வாட்ஸ்அப்புக்கு அவரை வந்து டைவர்ட் பண்ணிட்டோம். ஏன் வாட்ஸ்அப் டைவர்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ப்ரைஸ் என்கொயரி கேட்குறவங்களாம் வந்து இதிலே கரண்ட் ஓடிடுவாங்க. உண்மையாக வேணுங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து டேரெக்டாகவே கால் பண்ணி வேணும் வேணாம் ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? எல்லாம் ப்ரைஸ் என்கொயரி வந்துட்டு சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு தான் அப்படின்னால விட்டுட்டேன். சரிங்களா? இவர் வந்து கேட்டார், அவர் நம்பர் கொடுத்தாரு. நான் வந்து கோவில்பட்டி அப்படி சொன்னேன். நான் வான்கோழி சிக்ஸ் கிடைக்கும் தான் கேட்டிருக்காரு. நான் வந்து நேரில் வந்து எடுத்துக்கிறேன்ட்டாரு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே ஸ்க்ரீன்ஷாட் தான் அனுப்பியிருக்காரு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, வேர் you located மறுபடியும் 9:39க்கு அனுப்பியிருக்காரு. ஏன் அனுப்ப மறுபடியும் 10:29க்கு அனுப்பியிருக்காரு. சாரி, 10:29. ஓகேங்களா? இப்போது இங்கே ஒரு ஃபோனில் இதில் காட்டுறேன் நான். இது வந்து அவருடைய சார்ட்டு தான். ஓகேங்களா? ஓ, ரெண்டுத்தையுமே வச்சு கூட பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நம்பரும் இந்த நம்பரும் ஒன்று தான். ஓகேவா? இவர் பேர் தான் காளீஸ்வரன். இவர் தான் நம்மக்கிட்ட வாங்கினார். சரிங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் மெசேஜ் பண்ணியிருக்காரு. நம்ம வந்து நைட்டு தான் வந்து 9:39க்கு அவருக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 9:39க்கு மெசேஜ் பண்ணியிருக்கோம். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், 10 பார்த்திங்கன்னா அவர் வந்து 10:29 வரைக்கும், சாரி 10:29 வரைக்குமே வந்து அவர் மெசேஜ் பண்ணிட்டு தான் கேட்டுகிட்டே இருக்கார். நம்ம வந்து அவருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணிட்டோம், அவர் பார்க்கலேட்டு இருக்குது. சரிங்களா? இவர் வந்து கேட்டார், நான் 1 மந்த் இவ்வளவு ப்ரோ, 2 மந்த் இவ்வளோ ப்ரோன்னு சொல்லி இதெல்லாம் வந்து ரீட்டைல் ப்ரைஸ் தான் நான் சொன்னேன். நான் இங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, ஃப்ரீ டெலிவரி விருதுநகர் ஒன்லியா, நம்ம டிஸ்ட்ரிக்ட்லனா நம்ம வந்து எங்கேனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? அப்புறம் வந்து 1 மந்த்து பேர் ஒன்று இருக்குது, 7 பேர் இருக்குது. நீங்கள் வேணால் வந்து ஒரு 200 ரூபாய் ரேட்டில் வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. 2 மந்த்து பேர் இருக்குது, 300 எடுத்துக்கோங்க. சண்டே வரத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா சண்டே நம்ம ஏதாவது பெட் ஷாப்புக்கு நம்ம கொடுத்துடலாம், அதனால் வேறு யார்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன் நான். இவர் மோஸ்ட்லி வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஓகேங்களா? நம்மளோட வேக்சின் போட்டது வந்து ஒரு 150 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 160 ரூபான்னு போட்டிருக்கேன் நான். நீங்கள் அது மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்கன்னா, இவர் என்ன கேட்டார்னா, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க, எதுவும் கின்னி கோழி வான்கோழி குஞ்செல்லாம் இருக்கான்னு கேட்டார். அதுக்கு நான் என்ன பதில் சொல்லியிருக்கேன்னு ஒரு ஆடியோ போட்டிருக்கேன், அதே கேளுங்க.
30 டேஸ் ஆகணும் அதை கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு. ஓகே ப்ரோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு. சரிங்களா? இது வந்து கோவில்பட்டி போகிற வழியில் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஸ்ஸில் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு பண்ணித்தரலாம்.
பஸ்ஸில் வந்து ரொம்ப தூரம்லாம் அனுப்பி பழக்கம் இல்லை ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லொக்கேஷனில் இருந்து டேரெக்டாக த்ரூவாக எந்த பஸ்ஸு போகுதோ அதில் மட்டும்தான் வந்து மோஸ்ட்லி அனுப்ப முடியும். அதுவும் தெரிஞ்ச பஸ்ஸில் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் நைட் டைமில் வந்து நிறையா பஸ்ஸு இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு லிமிட்டாக இருக்கக்கூடிய ஜோனுக்கு மட்டும் போக முடியும் அப்படின்னு சொன்னேன். ஸோ நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்டை சுற்றி இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்கும் நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி பாசிபிள். இல்லைன்னா பாயிண்ட் டு பாயிண்ட்டு அப்படின்னா நம்மளுக்கு பாசிபிள். ஸோ அதனால தான் நான் அப்படி சொல்லியிருப்பேன்.
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வான்கோழி குஞ்சு இங்கே இருக்குது. கின்னி கோழி குஞ்சு வந்து அவைலபிள் கிடையாது. வாத்து குஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் கிடையாது. மணிலா வாத்து குஞ்சு வந்து இருக்குது. அது வந்து இப்போ தான் ஹேச்சிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 20 டேஸ் 30 டேஸ் ஆகணும் அதை கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு. ஓகே.
சரிங்களா? அவரும் சரிங்க ப்ரோ அப்படின்ட்டாரு. எத்தனை நாள் ஆன குஞ்சு இருக்குது, ஃபோட்டோஸ் அனுப்ப முடியுமான்னா நான் லொக்கேஷன் கேட்டேன். அவர் மதுரை வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்காரு. நேரில் எடுத்துக்கிறேன் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ப்ரோ, நீங்கள் எப்போ வரீங்களோ அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். நான் அப்போ இருக்க அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்த்து சொல்கிறேன். Thanks.
சரிங்களா? இவர் வந்து கேட்டது 21ஆந்தேதி கேட்டார். நான் வந்து சிக்ஸ் இவருக்கு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 24ஆந்தேதி. அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதன்கிழமை வரேன்னு இவரே மெசேஜ் பண்ணிட்டார். சரிங்களா? 24ஆந்தேதி வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட இருக்கிறதுல வந்து நான் சொன்னேன் நான். ஓகேங்களா? ஒரு ஒரு பேராக தான் எடுப்பாங்க அப்படின்னால ஒரு பேரோட ரேட்டு, ஒரு பீஸோட ரேட்டை வந்து நான் வந்து எல்லா ஏஜ் குரூப்லேயும் நான் வந்து போட்டிருக்கேன் நான். சரிங்களா? 35 டேஸில் வந்து என்கிட்ட இவ்வளோ சிக்ஸ் இருக்குது, நியர்லி 20 டேஸில் ஒரு 6 பீசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, பெருசு எடுத்துக்கிறேன், அப்படின்னு சொல்லி ரேட் மட்டும் பார்த்து சொல்லுங்கன்னாரு. நான் கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? அவர் கால் பண்ணிட்டாரு, நான் அவர்கிட்ட பேசிட்டேன். சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா 24ஆந்தேதி வந்து நான் காலையில் வந்து ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். இவர் என்ன சொன்னார்னா, இப்போ தான் ப்ரோ வந்தேன், நைட்டு போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகும் பரவாயில்லையா அப்படின்னாரு. 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நான் காலையில் ஒரு 7 மணி 8 மணினா வெயிலுக்கு முன்னாடி வர சொல்லலான்னு பார்த்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப 1 மந்த்து கீழே இருக்க சிக்ஸ்லாம் வந்து ரொம்ப தாக்கு பிடிக்க ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஒரு 100 கிலோமீட்டர்னாலும் பஸ்ஸில் போகிற ரொம்ப ஹீட்டு. சரிங்களா? ஓகே. ஸோ அதனால் சொன்னேன் நான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் காட்டுறேனே. ஸோ இந்த இருக்கவரோட நம்பரு. ஓகே, இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 24ஆந்தேதி. சரிங்களா? 24ஆந்தேதி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நான் வந்து சிக்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஓகேவா? அவுட் கோயிங் இன்கமிங் கால் அவர்கிட்ட தான் நான் பேசியிருக்கேன். கடைசியாக வந்து அவர் வந்து எனக்கு பேமெண்ட் பண்ணது டைமிங் வேணால் பாருங்கள், நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். இன்கமிங் கடைசியாக வந்து 2 மணிக்கு நான் தான் அவர் பஸ்ஸு ஏற்றி விட்டேன். சரிங்களா? இவருக்கு வந்து நான் கால் பண்ணி எல்லாம் பேசியிருக்கேன். இவர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி தான் நம்மகிட்டையும் பேசினார். ஓகே, நான் உங்களுக்கு ப்ரூஃப் கூட காமிக்கிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் 7 பேர் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். 7 பேர் வந்து கடைசியில் வந்து வேண்டாம் ப்ரோ, எனக்கு வந்து 7 பீஸு அப்படின்னு நினச்சி தான் வந்தேன் நான் அப்படின்னு சொன்னார். 7 பீஸ் இல்லை ப்ரோ, 7 பேருன்னு தானே சொன்னேன் அப்படி, அதனால தான் நான் காசு கம்மியாக எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னார். அதனால் வந்து கையில் இருக்க காசை வந்து நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் 190 ரூபா சொன்னேன், அவர் 185 ரூபா ஒரு பீஸுன்னு சொல்லிட்டு வாங்கினார். ஒரு மார்க்கெட் ரேட்டை வந்து ஃபேரான ஒரு ரேட்டு தான் அது இருக்கு இல்லையா, காளீஸ்வரன் இவர்கிட்ட தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு 600 ரூபா போட்டார். போட்டுட்டு நம்ம கையில் வந்து ஒரு 2000 ரூபா வந்து கேஷாக கொடுத்தாரு. சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து அவர் வந்து சாத்தூர் அப்படின்ற ஏரியாவில் வந்து சுற்றிட்டு இருந்தார். ஆமாம், நான் வந்து அவர் வந்து விருதுநகர் தான் வந்து வர சொல்லியிருந்தேன் நான். ஆனால் ஏர்லி மார்னிங் அப்படின்னா நம்ம வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அவர்கிட்ட வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? அதனால ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மதுரை இங்கே இருக்குது. சரிங்களா? விருதுநகர் இந்த பக்கம் கோவில்பட்டி, சிவகாசி இந்த சரௌண்டிங்கில் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து டெலிவரி பண்ணிக்கலாம். நம்ம ஹோம் வந்து சென்ட்ரலில் தான் இருக்குது. ஸோ எல்லா பாசிபிள் லொக்கேஷன் தான். அதனால் விருதுநகர் வந்துருங்க, நீங்கள் மதுரையிலேருந்து விருதுநகர் வந்துருங்க, நான் வந்து கொண்டு வந்து கொடுத்துறேன்னு சொன்னேன். அப்புறம் என்னாச்சுன்னா ஒரு லேட் ஆகிடுச்சு, ஒரு 11 மணிக்கு மேலே ஆகிடுச்சு கிட்டத்தட்ட. சரிங்களா? அதனால நானும் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது கோவில்பட்டிலேருந்து நான் வரணும். ஸோ இங்கேருந்து வந்து நான் திருப்பி விருதுநகர் போகணுன்னா எடுத்து கொண்டு போய் போகிறதுக்குள்ளே சிக்ஸ் வந்து ரொம்ப ஹீட்டில் வந்து டேமேஜ் ஆகிற பாசிபிள் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதனால் நீங்கள் வந்தது வந்துட்டீங்க ப்ரோ. நீங்கள் நானும் கோவில்பட்டிலேருந்து இந்த சாத்தூர் அப்படின்ற சென்ட்ரல் பிளேஸுக்கு வரேன் நான். நீங்களும் விருதுநகர்லேருந்து அங்கே வந்துட்டிங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தான், அதே பஸ்ஸில் வந்துருங்க. பெருசாக டிக்கெட்லாம் பஸ் டிக்கெட்லாம் ஒன்றும் ஆகாது, பஸ்ஸில் தான் வந்தார். சரிங்களா? ஸோ அவர்கிட்ட வந்து இங்கே வந்து எடுத்து கொடுத்துட்டேன் அவர்கிட்ட. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் நான் கொடுத்தேன். கொடுத்துட்டு 1 மணி நேரம் நின்று அவர்கிட்ட பேசிவிட்டு, நீங்கள் இதுக்கு மேலே திண்டுக்கல்லில் வாங்கியிருக்கேன், அங்கெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு ப்ரோ, இப்போ தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன், ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னார். நான் யாருக்கிட்ட என்ன சேல் பண்ணாலுமே ப்ரோ உங்ககிட்டயும் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்மளாம் பேஷனாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? அதனால் உங்ககிட்ட இருக்க எங்கிட்ட கொடுங்க, நான் முடிஞ்சால் சேல் பண்ணுறேன், நமக்கு கொஞ்சம் ஒரு சைடு இன்கமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவர்கிட்டையும் சொன்னேன். இவரும் ஓகே ப்ரோ, சரி ப்ரோ அப்படின்னு சொன்னார். இவரை நான் கரெக்டாக பஸ்ஸு ஏற்றி விட்டுட்டேன். ஓகேங்களா? சாத்தூரில் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தார். ஸோ இதுக்கப்புறம் சரிப்பட்டு வராது, வாங்க நான் பஸ் ஸ்டாப்க்கே போய்டுவோம்னு சொல்லிட்டு ஹைவேலேருந்து பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏற்றி விட்டுட்டு அவருக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஃபோன் பண்ணிவிட்டு, ப்ரோ கொஞ்சம் கால் கிலோ பத்திரமா வச்சுக்கோங்க, நம்ம வந்து கொடுத்த வந்து ஒரு சாக்கு பையில் தான் போட்டு கொடுத்தோம். ஓகேங்களா? ஒரு இந்த வீடியோஸ்னாலும் நம்ம காட்டலாம், சரியா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்தோம். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக கொண்டு போங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவர்கிட்ட தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம், சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு நாள் வீடியோ எடுத்து வைப்போம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 24, உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஏப்ரல் 24 புதன்கிழமை அவர் நைட் வந்து அழகர் ஆற்றுல இறங்க திருவிழாவா அன்றைக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போனாரா எங்கே போனாருன்னு தெரில. ஸோ பார்த்துட்டு வந்தார். இந்த இருக்குது வீடியோ. ஓகே, ஓகேவா? நான் வந்து இந்த இதில் தான் வந்து சும்மா வந்து அவருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நான் ஸ்டேட்டஸ் போடுறதுக்காக, ஓகேவா, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதுக்காக வந்து நான் இவர்கிட்ட வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட்ஸ் வீடியோ எடுத்தேன் நான். ஸோ இவர் தான் காளீஸ்வரன், இவர் தான் வந்து வாங்கிட்டு போனார். ஓகேங்களா? ஸோ இவர் நம்ம ஃபேக்காக இருந்தார்னா நம்மக்கிட்ட வந்து ஏன் வாங்கணும்? ஓகேங்களா? ஸோ ஃபேக்காக இருந்தார்னா ஏன் வாங்கணும் எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய ஜோன், இதுக்கு சரௌண்டிங்கில் இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் நான். ஆனால் இவர் வந்து ஏன் இந்த மாதிரி போஸ்ட்டு போட்டாருன்னு தெரில. ஸோ நம்ம பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் காமிச்சிட்டோம், மெசேஜ்லேயும் நம்ம கரெக்டாக தான் ரிப்ளை பண்ணியிருக்கோம். சேம் வந்து பார்த்திங்கன்னா மேப் லொக்கேஷன் உங்களுக்கு தெளிவாக தான் காமிச்சிருக்கேன், இதான் என்னோடய லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் வந்து எக்ஸாக்டாக என்னோடய லொக்கேஷன் நான் சொல்லலை அப்படின்றதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு லொக்கேஷனில் வச்சு இந்த ஃபார்ம் வந்து பண்ணல. ஓகேங்களா? ஸோ ஃபார்ம்னா உடனே ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர்லாம் இங்கே கிடையாது. சும்மா பேக் யார்டில் ஒரு கார்டன் இருக்குது. ஸோ அந்த தோட்டத்தில் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா, சரிங்களா? வில்லேஜாக இருந்தாலுமே குடியிருப்பு பகுதியில் தான் இருக்குது. ஸோ எப்படினாலும் நம்ம ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே தான் வந்துட்டு தான் வரணும். ஓகேங்களா? இன்னொன்று வில்லேஜ் இன்டீரியர். ஸோ அதுக்குள்ளே அவரை வந்து நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கும் இல்லை போக்குவரத்துக்கும் வந்து நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம லொக்கேஷனில் நியர்பையில் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்க இடத்துல அவரை வர வச்சு நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? பை ஹேண்ட் கொடுத்தது எனக்குமே வந்து ரொம்ப வந்து இதுதான். ஓகேங்களா? ஸோ பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ் வந்து இப்போது நம்ம பேஜே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ நம்ம பேஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஃபாலோவர்ஸ் தான் இருப்பாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு மாதம், ஒரு 1.5 மாதம் அவ்வளோதான். ஓகேங்களா? ரொம்பலாம் வந்து நம்மளுடைய பட்ஜெட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் ஒரு 2000 3000லாம் நம்ம வந்து யாரையுமே ஏமாற்றலை. நம்மளாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 37 ரூபா நான் ஒரு வான்கோழி முட்டை அப்படின்ற கணக்கு வச்சுருக்கேன். மிஞ்சி போனால் 350 ரூபாய்க்கு தான் நான் சேல்ஸே பண்ணுவேன். சரிங்களா? இதே வாத்து குஞ்சா ஒரு 200 ரூவா அவ்வளோதான். வாங்குறவங்க ஒரு 500 ரூபாய்க்கு தான் மொத்த பட்ஜெட்டு. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் வந்து மொத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேல்ஸே. நம்ம ஒன்றும் ஒரு 5000 10,000லாம் வந்து சீட்டிங்லாம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஓகே. ஸோ நம்ம வந்து சில்லறை வியாபாரம் மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்டார்டிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த டைமிங்கில் வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து போட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணவங்களையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. சேம் டைம் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் அந்த டைமிங்கில் வந்து டவுட்டில் நம்மக்கிட்ட அப்படி கேட்டாரா இல்லை என்ன ரீசன் அப்படின்னு தெரில. இருந்தாலும் வந்து அவர் போஸ்ட் அப்படி பண்ணதுக்கு வந்து நம்ம பதிலுக்கு ஏதாவது நம்ம சொல்லணும் இல்லையா? ஸோ நம்ம ஃபேக் கிடையாது அப்படின்னு நிரூபிக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டேன் நான். ஓகே. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இவர் இமோஜிஸ்லாம் போட்டு ரொம்ப நேரம் டைப் பண்ணிலாம் அனுப்பியிருக்காரு. அதுதான் வந்து சரி சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டாரா என்னன்னு தெரில. ஸோ இவர் வந்து என்கிட்டயே தாராளமாக கேட்டிருக்கலாம். சரி ஓகே, நம்ம இந்த வீடியோ வந்து இந்த தமிழ்நாடு வான்கோழி விற்பனையாளர்கள் இந்த பேஜில் அந்த குரூப்பில் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு அட்மின் வந்து அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ப்ரோ, thanks.